Guys, welcome to our channel Motivation Myself. Happy mind, healthy body. தங்க ரேட்டு இன்னைக்கு நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே போகுது. கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது, திரும்ப ஒரு ராக்கெட் மாதிரி ஏறுது. ஸோ தங்கத்து கூட வெள்ளியும் ஏறிட்டு இருக்கு. இந்த மாதிரி நியூஸ் கோல்டு ரேட்டு நம்ம தினமும் போய் வாங்குறோமோ வாங்குறது இல்லையோ, தினமும் போயெல்லாம் எப்படி வாங்க முடியும் தங்கத்தை போயிட்டு? ஸோ நம்ம வாங்கினா கூட நம்ம வந்து அதை மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கோம். இன்றைக்கி தங்கத்தோட நிலவரம் என்ன, தங்கத்தோட விலை என்ன அப்படின்னு நம்ம அதை கவனிச்சுக்கிட்டே இருக்கோம் இல்லையா? பட் அது மாதிரி ஏறும் போதுல நம்மளோட பிபி லெவலும் ஆட்டோமேட்டிக்காக ஏறுது. ஏன் அப்படின்னா, என்னடா இது இவ்வளோ ஏறுது இவ்வளோ ஏறுது. இன்ஃபேக்ட் நம்ம டெய்லி வாங்க போகிறதில்ல, அது வந்து ஒரு பேசிக் நெசசிட்டிஸும் கிடையாது. ஆனாலும் நம்ம ஏன் டென்ஷன் ஆகணும், நம்ம ஏன் பதட்டப்படுறோம்? ஐயோ இப்படி போகுதுன்னா இது எந்த இடத்துல போய் விடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த தங்கத்துக்கு நம்ம கொடுக்குற வேல்யூ. ஓகேவா? தங்கத்துக்கு நம்ம அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ். இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மற்றதெல்லாம், இப்போ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் விலை ஏறுது, அதாவது வேறு ஏதாவது ஒன்று விலை ஏறுது, நமக்கு சம்மந்தம் இல்லாதது, நமக்கு வேல்யூ கொடுக்காதது விலை ஏறுனா நம்ம வருத்தப்படுவோமா? கண்டிப்பாக மாட்டோம். அதுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அது நமக்கு தேவைப்படாத விஷயம், நமக்கு அது சம்மந்தமே இல்லை அப்படின்னும் போது நம்ம அது என்ன ரேட்டு அதிகமாக போனாலும் நம்ம கவலைப்பட மாட்டோம். இது வந்து தங்கத்துக்கு மட்டும் கிடையாது. நம்ம வேல்யூ பண்ணுற, நம்ம மதிக்கிற, நம்ம பெருசாக நினைக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இது அப்ளிகபிள் தான். ஈவன் ஒரு சில பர்சன்ஸை நீங்கள் ரொம்ப வேல்யூ பண்ணி வச்சுருக்கீங்க, ரொம்ப பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வைக்கிறீங்க அப்படின்னும் போது அங்கிருந்து நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள் கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் ஹர்ட் ஆவீங்க. கரெக்டாக? ஐயோ நம்ம இந்த அளவுக்கு அவங்களுக்கு மதிப்பு கொடுக்குறோம், இந்த அளவுக்கு அவங்களை நம்ம மனசில் வச்சுருக்கோம், பட் அங்கேருந்து நமக்கு இந்த மாதிரி ரியாக்ஷன் ரிப்ளை தான் நமக்கு வருது அப்படின்னும் போது நமக்கு வந்து ரொம்பவே கவலையாக இருக்கும், ரொம்ப ஹர்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வேறு மைண்ட் செட்டுக்கு போவோம், என்னடா இது ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி. ஸோ ஈவன் உங்களை வந்து ஒருத்தர் ரெஸ்பெக்ட் பண்ணல, நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் மாதிரி உங்ககிட்ட நடந்துக்கல அப்படின்னும் போது அவங்க எப்பயுமே அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட நாள் வரைக்கும் நீங்கள் அவங்கள ரொம்ப நினச்சிருப்பீங்க, ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பீங்க, ரொம்ப உயர்வாக நினச்சிட்டு இருப்பீங்க. பட் அவங்க அவங்கள அந்த அளவுக்கு வைக்கல. ஆனால் அது ஹர்ட் ஆகாது கண்டிப்பாக. நீங்கள் வந்து அவங்கள நம்புறீங்க பார்த்தீங்களா, அந்த ஒரு வேல்யூ, அந்த நீங்கள் வச்சுருக்க நம்பிக்கை தான் உங்களை ஹர்ட் ஆக வைக்குதே தவிர சுற்றி நடக்கிறது எல்லாமே அது அது பாட்டுக்கு அப்பப்போ அது பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம கஷ்டப்படுறதுக்கான காரணம் என்ன? நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்குற வேல்யூ தான். ஸோ இதை ஸ்டாப் பண்ணிக்கணும். இனிமேலும் நீங்கள் ஹர்ட் ஆகக்கூடாது, இனிமேலும் நீங்கள் வந்து வருத்தப்படக்கூடாது அப்படின்னா நீங்கள் அவங்க கொடுக்குற வேல்யூஸை once you stop, you will never get hurt. So இனிமேல் நமக்கு தங்கம் அது என்ன ரேட்டு போட்டும், நம்ம வேணும்னா வாங்கலாம், இல்லாட்டி பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தங்கத்தோட ரேட்டோட ஃப்ளக்சுவேஷன் உங்களை எந்த காலத்துலேயும் ஹர்ட் ஆகாது, டென்ஷன் ஆகாது. அதே மாதிரி தான் எல்லா விஷயமுமே நீங்கள் மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு வேல்யூ கொடுக்குறீங்க அப்படிங்கிறத பார்த்து வேல்யூ பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஓரளவுக்கு சேஃபாக, ஹாப்பியாக, ரிலாக்ஸ்டாக நம்ம லைஃப்பை லீட் பண்ண முடியும். ஓகே, யோசிச்சு பாருங்கள். நாளைக்கு நியூஸில் பார்ப்பீங்களா தங்கத்தோட விலை என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்து டென்ஷன் ஆவீங்களா? நான் கண்டிப்பாக பண்ண மாட்டேங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, டாட்டா, பை பை. நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம், சந்திக்கலாம். அதுக்கு நம்ம channel motivation myself, if you wish you can subscribe. Tata, bye, take care.